எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த பூக்கள் எல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய மாடி தோட்டத்தில் பூத்த பூக்கள். எத்தனை கலரில் அழகாக எப்படி பூத்துருக்கு பாருங்கள். துளசி பாருங்கள், எந்த அளவுக்கு துளசி வந்திருக்குன்னு. எனக்கு துளசி பறிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக துளசி எல்லார் வீட்லேயும் வராது. நம்ம வீட்டில் நல்லா வருது அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எத்தனை கலரில் ரோசஸ்ஸு, நிறைய பூக்கள் இன்றைக்கி பூத்துருந்துச்சு மாடியில். டெய்லியுமே நான் இந்த அளவுக்கு பூக்களை தான் நான் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 4-5 நாள் இல்லைங்க, 3 வீடியோவுக்கு முன்னாடி பேசிக்காக இந்த ஒரு 4-5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுடைய செடியில் நல்ல அறுவடையை எடுக்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட ப்ரூஃப் வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறைய சேனலில் அதாவது உரங்களை யூஸ் பண்ணுறது மட்டும்தான் காமிப்பாங்க. நம்ம சேனலில் மட்டும்தான் ப்ரூஃப் வீடியோ கண்டினியூவாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க இன்றைக்கி அந்த வீடியோவை நம்ம முழுமையாக பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தினுடைய ஒரு கார்னர் வியூ இது. பாருங்க, எத்தனை கலரில் பூக்கள் வந்து அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி பூத்துருக்குன்னு பாருங்க. இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் வந்து செடி பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோவில். அந்த செடி தான் இது. அப்படியே சுத்தமாக நான் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். ஒரு இலை கூட கிடையாது பாருங்கள். எல்லா இதுலேயுமே ஒரே சைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்படி ஒரே மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணும்பொழுது பொக்கே மாதிரி நமக்கு செடி அடர்த்தியாக வரும். பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ்னுடைய செடி தான் இது. எவ்வளோ வேஸ்ட் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ட்ரிம் பண்ணும்போது இவ்வளோ வந்திருக்கு. இது வளர்கிறதுக்கும் ஒரு 15% 20% சத்து தேவை இல்லையா? அதையெல்லாம் நம்ம மீதி பண்ணி நம்ம வேருக்கு கொடுத்து புது மொட்டு பூ வளர்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணியிருக்கோம். பாருங்கள், எல்லா செடியிலையுமே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அரும்பு இப்போ தான் எடுத்திருக்கு. அந்த கணுவுலேருந்து முளைப்பு லைட்டாக வெளியே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டுருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு வாரத்தில் எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த காய்ந்த இலைகள்லாம் கட் பண்ணி போட்டுட்டு முத்துன இலையெல்லாம் கட் பண்ணி போட்டதுனால இங்கே பாருங்கள் எப்படி செந்தளிர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுடைய வீட்லேயுமே இந்த அளவுக்கு ஒரு துளிர்கள் வரும். நீங்கள் பூக்களை கட் பண்ணி விட்டு இந்த மாதிரி ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறமே எந்த உரம் வாட்டெவர் நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலையும் கண்டிப்பாக துளிர்க்கும். அது வந்து இந்த அளவுக்கு செழிப்பாக வர்றதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம அந்த வேஸ்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா, சரிங்களா? நான் பாருங்கள், ஒரு செடி மட்டும் இல்லை, எல்லா செடியுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். கண்டிப்பாக ரோஸ் லவ்வர்ஸ்க்கெல்லாம் பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு செடியிலையுமே அந்த கணுவுலேருந்து துளிர் வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இந்த இதெல்லாம் கட் பண்ணி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டுட்டு செடிகளை முழுவதும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நான் ரோஸ் பெஸ்டி தான் நான் கொடுத்தேன். ஸோ நான் ஒவ்வொருத்தருக்குமே நான் சொல்கிறேன், நம்மக்கிட்ட ஃபெர்டிலைசர் வாங்குறவங்க எல்லாருக்குமே வீடியோ எனக்கு எடுத்து சென்ட் பண்ணுங்கள், நான் வந்து சேனலில் போடுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் 2 பேர் 3 பேர் தான் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை வச்சு என்னால் ஒரு வீடியோ போட முடியாது. ஸோ எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க, எனக்கு பிஸியாக இருக்கேன், நான் அங்கே போயிருக்கேன், இங்கே போயிருக்கேன், நான் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. பட் யாரும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன உரம் கொடுத்தனோ அதே உரத்தை தான் நான் என் செடிகளுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நானே இன்றைக்கி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையுமே எந்த அளவுக்கு துளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லா செடிகளையும் நான் காமிக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகும். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு செடியிலையுமே வந்து மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கும். அப்புறம் அதே போல் துளிர்கள் நிறையவே வந்திருக்கும். செடிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இதில் நாம் வந்து நிறைய சத்துக்கள் கிட்டத்தட்ட இப்போது 25 தான் முதல்ல கலந்துருந்தேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட 35 இன்க்ரீடியன்ட்டு நான் இதில் கலந்துருக்கேங்க. அதனால தான் இங்கே பாருங்கள், ரோஸ் எல்லாம் என்ன கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ ஷேப்பாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா ரோஸுமே பாருங்கள். நம்ம வாங்கும்போது எந்த அளவுக்கு நம்ம பார்த்து வாங்கினோமோ, எந்த கலரை பார்த்து நம்ம பிடிச்சி வாங்கினோமோ அதே கலரில் அதே ஷேப்பில் கலர்ஃபுல்லாக பூத்துருக்கு எல்லா பூக்களுமே. எத்தனை துளிர் வந்திருக்கு பாருங்கள் நீங்களே. ஸோ நம்மளுடைய உரத்தில் வந்து எல்லா சத்துக்களும் கலந்துருக்கிறதுனால உங்களுக்கு கிளை வேர்களும் ஆணி வேரும் நல்லா வளரும். ஆணி வேர் நல்லா வளர்ந்தாவே உங்களுக்கு செடி வந்து அருமையாக வரும். நம்ம வந்து நமக்கு ஈஸியாக ஒரு பொருள் கிடைக்குதுன்னு வைங்க. இப்போது தொழு உரம் ஒருத்தங்களுக்கு கிடைக்குது, வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மாடு வளர்க்குறவங்க வச்சுருக்காங்கன்னு வைங்க. எப்போ பார்த்தாலையும் போய் அந்த தொழு உரத்தை வாங்கி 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 அது ஒன்றையவே நம்ம போடக்கூடாது. ஸோ ஒரே பொருளில் இருக்க சத்துக்கள் மட்டும்தான் அந்த செடிக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்போது நான் மற்ற சத்துக்கள்லாம் எப்படி அந்த செடிகளுக்கு நம்ம கொடுக்கறது? நம்ம பிளான் பண்ணணும். பண்ணி ஒரு ஒரு டைமும் மாற்றி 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 நம்ம அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சில பேருக்கு முடியும், சில பேருக்கு முடியாது. ஆனால் ஆசை மட்டும் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம வீட்லேயும் ரோஜா பூ இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் 3 மொட்டு நடுவில் ஒரே பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி தான் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை கொடுக்கும்போது கொத்து கொத்தாக பூக்கும். ஸோ இவங்களுக்காக தான் நான் இந்த உரத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 12 வருஷத்தினுடைய ஹார்ட் ஒர்க்கு தான் எனக்கு இந்த உரம். சரிங்களா? மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த அளவுக்கு வளர்ச்சியை உங்களுடைய செடிகள்லையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தோணும், மேம் நாங்கள் ஒரு தடவை கொடுத்தோம், எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு துளிர் வரல, உங்கள் வீட்டில் மட்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய மண்ணினுடைய வளம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரெகுலராக நீங்கள் நம்மளுடைய உரத்தை கொடுக்க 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 உங்களுடைய மண் முழுவதுமே ஃபெர்டைல் மண்ணாக மாறிடும். ஸோ அப்போ இதே மாதிரி வளர்ச்சி கண்டிப்பாக உங்கள் செடியிலேயே வரும். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது என்னுடைய உரத்து மேலே. புரியுதுங்களா? ஸோ இனிமேலாவது நம்மக்கிட்ட உரம் வாங்குறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய செடியினுடைய வளர்ச்சியை வீடியோவை எடுத்து மறக்காமல் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அது வீடியோவை சேனலில் போடும்பொழுது புதுசாக வாங்குறவங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் வரும். நம்ம செடிகளும் இந்த அளவுக்கு பூ பூக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த எல்லோ கலர் பாருங்கள், எத்தனை பட்டு விட்டுருக்குன்னு பாருங்கள். எனக்கு பூ பறிக்கிறதுக்கே மனசே வரல, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து செகண்ட் வீக். இப்போ இவ்வளோ நேரம் காமிச்சது எல்லாமே ஃபர்ஸ்ட் வீக்கினுடைய ரிசல்ட். இது செகண்ட் வீக் பாருங்கள், அந்த துளிர்கள் எல்லாமே பெருசாயிடுச்சு. அந்த செந்தளிர்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே லைட்டாக கலர் மாறி பெருசு பெருசாகிடுச்சு பாருங்கள். அடுத்த வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டு எடுத்துரும். அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். மற்ற எந்த உரங்களும் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த உரத்துலேயே எல்லா விதமான சத்துக்கள், மைக்ரோ நியூட்ரியன்ட் முதல் மணிச்சத்து, தழைச்சத்து, நார்ச்சத்து, எல்லா சத்துக்களுமே, கால்சியம், அயனு அந்த மாதிரி, சரிங்களா? ஒரு செடி வளர்ச்சிக்கு என்னென்ன சத்துக்கள் தேவையோ எல்லா சத்துக்களுமே நம்ம பெஸ்டியில், ரோஸ் பெஸ்டியில் இருக்குது.
ஸோ மீதி நீங்கள் மேற்கொண்டு எந்த உரம் கொடுத்தாலையும் அது எக்ஸஸ் தான். ஸோ எப்பயுமே வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை செடிகளுடைய லைஃப் ஸ்டைலோட ஒத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி வளர்த்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மேலே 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 சாப்பிட்டா நமக்கு எப்படி இருக்குது வயிறு, அதே போல தான் இருக்கும் அந்த செடிகளுக்கும். நீங்கள் மேலே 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 உரம் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுங்க, அந்த அந்த வேர் வந்து அந்த சத்தை எடுத்துக்கிறதுக்கே நம்ம டைம் கொடுக்காம மேலே மேலே உரம் கொடுக்கும்போது அது அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுது. இதுதான் நடக்குது. இங்கே பாருங்க, நான் இப்போ ஒரு ரோஸ் காமிக்க போகிறேன். அதோட கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சான்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கலரு. எவ்வளோ ஷேப்பாக இருக்குது பாருங்க பூவு. ஒரு செடியில் மட்டும் இல்லை, எல்லா செடியிலையும் ஒரே மாதிரியான வளர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் ஒரு ஒரு செடியாக உங்ககிட்ட நான் காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம ஃபெர்டிலைசர் எல்லா இடத்துலையும் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். அதாவது நர்சரியில் வாங்குகிறோம், ஆன்லைனில் வாங்குகிறோம், அப்புறம் உரக்கடையில் வாங்குகிறோம். இது போக செல்ஃப் மேக்கிங் ஃபெர்டிலைசர் வேறு நிறைய பண்ணி வச்சுக்கிறோம். அப்போது உரங்கள் வந்து நம்மக்கிட்ட நிறைய சேர்ந்துடுது. நம்ம என்ன பண்ணுறோம், அதையெல்லாம் செடிகளுக்கு கொடுத்து தீத்துறணும். புரியுதுங்களா? அதனால் இன்னைக்கு இதை கொடுக்கலாம், 2 நாள் கழித்து அந்த உரத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதை தீக்கிறதுல தான் நம்ம முழு முயற்சியாக இருக்குமே ஒழிய, அந்த செடிக்கு என்ன உரம் தேவை, இப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம நினைக்கிறதே கிடையாது. இந்த செடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ரோஸ் கலரில் ஒரு 15-20 பூக்கள் நான் பறிச்சிருப்பேன். அந்த செடி தான் அந்த முத்தின இலையெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு துளுத்துருக்கு பாருங்க. நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த செடியை நீங்கள் ஈஸியாக அடையாளம் கண்டுக்க முடியும்.
நம்ம செடி வாங்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, அது எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி அதை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை கொடுத்துட்டு நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எதுனாலையும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. செடிகள் வந்து நல்லா தழைஞ்சு சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த வெள்ளை ரோஸ் ஒன்று காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஷேப்பாக பூத்துருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேங்க. என்னென்னா, நம்மக்கிட்ட உரம் வாங்குறவங்க வீடியோவே அனுப்ப மாட்டேங்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் அனுப்ப வைக்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட உரம் வாங்கி செடிகளுக்கு போட்டு அவங்களுடைய வளர்ச்சி, செடி வளர்ச்சியை எனக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணாங்கன்னா, ஒரு மாதத்தில் எத்தனை பேர் சென்ட் பண்ணுறாங்களோ அத்தனை வீடியோஸையும் குலுக்கல் முறையில் போட்டு தேர்ந்தெடுத்து அதில் வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து நான் ஒரு ப்ரைஸில் ஒரு கிஃப்ட்டு அவங்களுக்கு நான் கொடுக்கலான் இருக்கேங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் வீடியோ அனுப்புகிறாங்கன்னு நான் பார்க்குறேன். எப்படி நீங்கள் அனுப்பாமல் இருந்தாலே உங்களை அனுப்ப வைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன். பார்க்கலாங்க யார் வின் பண்ணுறீங்கன்னு. ஓகே, என்கிட்ட நிறைய ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க தான் வந்து உரம் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பரவாயில்லம்மா, மாதத்தில் ஒரு தடவை உரம் கொடுக்குறோம், 4 மருந்து மட்டும் 4 வாரம் ஸ்ப்ரே பண்ணுறோம், எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது செடி வளர்த்துறது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு என்னை ப்ளஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். உரம் வாங்குறதுக்கு முடியாதவங்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு இந்த ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய பேருக்கு என்னுடைய தோட்டத்தை, டெரஸ் கார்டனை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. எல்லாரும் மேம் கண்டிப்பாக ஒரு தடவை உங்களுடைய தோட்டத்தை நாங்கள் வந்து பார்த்தே ஆகணும், பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு கோயம்புத்தூர் வரும்போது வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தோட்டத்தை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடிகளினுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து காமிச்சிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து இதே பலனை நீங்களும் பெறணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு உரம் வேணும்னா மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from LATHA.